வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி இது. ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான காணொளி. ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் அடுத்த வாரம் முதல் மாணவர் சேர்க்கை, கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ கால்நடை மருத்துவ படிப்புகள் பிவிஎஸ்சின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்த வாரத்திலிருந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தி கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரசு பள்ளி மாணவர்கள் கவனிங்க. அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஐம்பத்தி மூணு இடங்கள் ஒதுக்கீடு. விரிவான செய்தியை பார்க்கலாம். கால்நடை மருத்துவ படிப்புகள், கால்நடை சார்ந்த B. Tech படிப்புகளில் சேர ஆன்லைனில் விண்ணப்பிப்பது அடுத்த வாரம் தொடங்குகிறது. ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெற உள்ளது. ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். கால்நடை மருத்துவ படிப்புக்கு, மற்ற மருத்துவ படிப்புக்கு நமக்கு வந்து நீட் தேர்வுல தகுதி பெற்றிருக்கணும். ஆனால் இந்த கால்நடை மருத்துவ படிப்பில் சேருவதற்கு ப்ளஸ் டூ மதிப்பெண்ணே போதும், நீட் தேர்வு மதிப்பெண் தேவையில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ தாழ் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் சென்னை, நாமக்கல், திருநெல்வேலி, ஒரத்தநாடு, சேலம், தலைவாசல், உடுமலைப்பேட்டை, தேனி, வீரபாண்டி ஆகிய ஏழு இடங்களில் கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இந்த கல்லூரிகளில் ஐந்தரை ஆண்டுகள் கொண்ட கால்நடை மருத்துவம் மற்றும் பராமரிப்பு B V Sc A H, B V Sc Animal Husbandary அப்படின்னு சொல்லுவோம், படிப்புக்கு அறுநூற்றி இருபது அறுநூற்றி அறுபது இடங்கள் உள்ளன. மொத்தம் இந்த ஏழு கல்லூரியும் சேர்த்து அறுநூற்றி அறுபது இடங்கள் உள்ளன. இதில் சென்னை, நாமக்கல், திருநெல்வேலி, ஒரத்தநாடு ஆகிய நான்கு கல்லூரிகளில் உள்ள நானூற்றி இருபது இடங்களில் மட்டும் அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு பதினைந்து சதவீத இடங்கள் வழங்கப்படுகின்றன. இதுபோக தமிழகத்திற்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு இடங்கள் உள்ளன. சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் தொடங்கப்பட்டது. நூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை கடந்த பாரம்பரிய கல்லூரியாக திகழ்கிறது சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி. B. Tech படிப்புகள் திருவள்ளூர் மாவட்டம் கோடுவெளியில் உள்ள உணவு பால்வள தொழில்நுட்ப கல்லூரியில் வழங்கப்படும் B. Tech படிப்பு உணவு தொழில்நுட்பம் பிரிவில் நாற்பது இடங்கள், பால்வள தொழில்நுட்பம் பிரிவில் இருபது இடங்கள் உள்ளன. இதில் இருந்து முறையே ஆறு இடங்களும் மூன்று இடங்களும் அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு வழங்கப்படுகிறது. அதாவது அந்த நாற்பது இடத்துல நாற்பது இடத்துல ஆறு இடம் ஆல் இண்டியா கோட்டாவுக்கு போகுது. அதே மாதிரி இருபது இடத்துல மூணு இடம் ஆல் இண்டியா கோட்டாவுக்கு போகுது. அதாவது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுங்கிறதுனால. ஒசூர் மத்திகிரியில் உள்ள கோழியின் கோழியின உற்பத்தி மேலாண்மை கல்லூரியில் கோழியின தொழில்நுட்ப பட் பட்டப்படிப்புக்கு, அதாவது B. Tech நாற்பது இடங்கள் உள்ளன. இவை நான்காண்டு படிப்பாகும். B. Tech வந்து நான்காண்டு, அந்த பி B. V. Sc வந்து ஐந்தரை ஆண்டுகள். மேற்கண்ட B. V. Sc ஏஹெச் மற்றும் B. Tech படிப்புகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தில் H T T P S colon double slash A D M dot T A N U V A S dot A C dot I N ஆன்லைனில் விண்ணப்பிப்பது அடுத்த வாரம் தொடங்குகிறது. B. V. Sc ஏஹெச் படிப்பில் சேர ப்ளஸ் டூ மதிப்பெண் போதும். B. V. Sc A H, B V Sc veterinary சயின்ஸ்னு சொல்கிறோம், பேச்சுலர் ஆஃப் veterinary science.
Animal Husbandary, அதில் சேர்கிறதுக்கு ப்ளஸ் டூ மதிப்பெண் போதும். என்ன குரூப் அப்படின்னா உயிரியல், இயற்பியல், வேதியியல் பாடங்கள் எடுத்த மதிப்பெண்கள் மட்டுமே கணக்கில் கொள்ளப்படும். அப்போ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த ம மார்க் மட்டும் தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அடுத்து நீட் மதிப்பெண், நீட் மதிப்பெண்கள் தேவையில்லை. ஆனால் அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கான பதினைந்து சதவீத இடத்தில் சேர்வதற்கு நீட் மதிப்பெண் மட்டுமே கணக்கில் கொள்ளப்படும். இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம ஸ்டேட் நம்ம ஸ்டேட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு உள்ள தமிழ்நாடு அரசுக்கு நம்ம தமிழக மாணவர்களுக்காக இருக்கக்கூடிய இடங்களில் அந்த ஐநூற்றி தொண்ணூற்றேழு இடம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து நமக்கு வந்து என்னது ப்ளஸ் டூ மதிப்பெண் மட்டுமே போதும். ஆனால் ஆல் இண்டியா கோட்டாவில் நம்ம அந்த பதினஞ்சு பர்சன்டேஜில் காம்பீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீட் எக் நீட் மா மார்க்கு தான் கன்சிடர் பண்ணுறாங்க, ப்ளஸ் டூ மார்க்கு கன்சிடர் பண்ணுறதில்ல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து எம்பிபிஎஸ் போன்றே இந்த படிப்பும் ஐந்தரை ஆண்டுகள் கொண்டது. ஓராண்டு உள்ளிருப்பு பயிற்சியை உள்ளடக்கியது. அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கான பதினைந்து சதவீத இடங்கள் இந்திய கால்நடை மருத்துவ குழுமம் மூலமாக நிரப்பப்படுகிறது. ஆல் இண்டியா கோட்டாவுக்கு கவுன்சிலிங் நடத்துகிறவங்க அந்த இது அகில இந்திய இந்திய கால்நடை மருத்துவ குழுமம் தான் நட நடத்தும். எஞ்சிய இடங்கள் தமிழக மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நாற்பத்தைந்து இடங்கள் கிடைக்கும். அடுத்து B. Tech படிப்புகள் நான்கு ஆண்டுகள் கொண்டது. இப்போ B. V. Sc மட்டும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் நாற்பத்தஞ்சு இடம் இருக்குது. அடுத்து B. Tech நான்காண்டு படிப்பு கொண்டது. இதில் சேர ப்ளஸ் டூ வகுப்பில் கணிதம், வேதியியல், இயற்பியல், உயிரியல் ஆகிய பாடங்களை படித்திருக்க வேண்டும். அப்போ B. Tech பொறுத்தவரை இந்த நாலு சப்ஜெக்ட்டும் மார்க் கன்சிடர் பண்ணுறாங்க. மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இதில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டின் கீழ் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உணவு தொழில்நுட்ப படிப்பில் மூன்று இடங்கள், பால்வள தொழில்நுட்ப படிப்பில் ரெண்டு, கோழி இன தொழில்நுட்ப படிப்பில் மூணு என எட்டு இடங்கள் கிடைக்கும். அப்போ இந்த B. Tech படிப்பில் எட்டு இடம், அந்த B. V. Sc யில் ஒரு நாற்பத்தைந்து இடம், அப்போ மொத்தம் ஐம்பத்தி மூணு இடங்கள் seven point five percentage reserve ரிசர்வேஷனில் அரசு பள்ளி மாணவர்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுங்கிறது முக்கியம் முக்கியமான செய்தி. அரசு பள்ளி மாணவர்கள் இதை வந்து பயன்படுத்திங்க. ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் கால்நடை மருத்துவம் அல்லது கால்நடை சார்ந்த B. Tech படிப்புகள் படித்தால் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் உடனடியாக வேலைவாய்ப்பை பெறலாம் என்று பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. ஓகே, ஸோ தகுதியான மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அடுத்த வாரம் விண்ணப்ப ப்ராசஸ் விண்ணப்ப பதிவு வந்து ஆரம்பிக்கும். ஆரம்பத்திலே விண்ணப்ப பதிவுகள் தொடங்கினோடனே ஆன்லைனில் விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் விரும்பிய கல்லூரியில் விரும்பிய ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து படிக்க மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.